நேத்து ஒரு பாட்டு பாடி இருக்கு பாரு அக்கா. போய் பாரு அக்கி.
எது டாடி அந்த இந்த பாட்டு மாதிரியா?
ம்.
எனக்கு பிடிச்சது.
எனக்கு பிடிச்ச அந்த ரெண்டு லைன்.
அத சொல்லல. அந்த சேட்டை படத்துல ஒரு காமெடி வருமே,
ஆ.
அத சொன்னேன். ஹாய் ஜோதி. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. வீடியோஸ் ரீல்ஸ்ல போய் லைக் போடுங்க. அதே மாதிரி ஐடி ஃபாலோ பண்ணுங்க. வாங்க முகமது பிரதர், வணக்கம்.
லைக் போடாதவங்க யூடியூப்ல லைக் போடுங்க.
பாரு அகில், என் கையை கட்டி போட்டு என் வாயெல்லாம் பிளாஸ்டரி போட்டு ஒட்டி வச்சுட்டாரு உங்க மாமா. இவ்வளவு நாள் என்னை பாட விடல. பாட விடாம மத்தவங்க காதுல ரத்தம் எப்படி வரும்? இந்த புஷ்பலதா டேஷ் என்னமோ போடுறது ஒண்ணுமே புரியல டாடி. அப்படி தட்டி விடு அகில்.
அது ஒரு Fake ID.
அது ஒண்ணுமே புரியல எனக்கு அது போடுறது. டாடி 10 மணிக்கு மேல லைவ் போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களாம். யாருன்னு தெரியல. இப்ப மணி என்னாச்சுன்னு அவருக்கு தெரியுமான்னு கேளு.
மணி என்னாச்சு மகாபிரபா? 12 மணிக்கு வந்து 10 மணி சொல்ல இருக்கிறீங்க.
ம்.
ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸா தெரியும், ரெண்டு கிளாஸ் நாலு கிளாஸா தெரியுமே.
ம்.
மகாபிரபா,
திலகர் ஹாய்.
நீங்க லைவ் பக்கம் வாங்க ஃபர்ஸ்ட்.
ஐயோ டாடிமா வலி கொஞ்சம் கண்ட்ரோல் செய்.
ம். லேட். ஆ.
அடிச்சுக்கிறாங்க பாரு பின்னாடி. டாடிமா இந்த மோகன் பிரதர் கலாய்க்கிறத பாரு டாடிமா. டெய்லி இதே போட்டுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் அவங்களுடைய ஆடியன்ஸ் கேட்டா என்ன நடக்குமோ? ஹாய் சாலனா, என்ன பேர் அது? சாலம். சாலமா ரெடி அது?
சாலன் பாப்பையா இருக்கும்.
ஏய் சாலம், அது சாலிம்.
சலீம். நல்ல வேளை சேலம்னு பிடிக்காம விட்டீங்க.
ரொம்ப நேரமா ஐயோ தூக்கம் வந்துருச்சுன்னு இப்ப புரியுது எனக்கு. Hi Salim, sorry Salim. சாரிண்ணா, சாரி அகெயின் சாரி சொல்லிடுறேன். சிஎம்மா ஜிபேல கிரெடிட் ஆச்சா? அகில் நீ தானே போட்டு விட்ட, அதானே ஆளுக்கு 10 ரூபா கூவ சொன்னா இவர் இவ்வளவு கூவுறாரு, இதெல்லாம் நியாயமா? சலீமே சிரிச்சிட்டாரு போங்க. ஹாய் மகேஷ். ஐயோ சாலம் டாடி, இவரு என்ன பேர் டாடி?
அவர் சாலமன் பாப்பையா.
சுல்.
அவர் யார் அது?
நான் தமிழ்நாடு இல்லைங்க, ஆந்திரா பார்டரு, கேரளாக்கும் பார்டரு, கர்நாடகா சென்டர்.
நான் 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 இந்த பக்கமே இல்லைங்க, நான் துபாயில இருக்கேன்.
நோ கிண்டலா சிஸ்டர் ஜெயலலிதா மேடமோட மாடலா? ஐயோ இதெல்லாம் அவங்க ஆடியன்ஸ் கேட்டா என்ன நடக்கும்? என்ன ரெடி அது அப்படின்னா?
சரி புரியல. ஹைதராபாத். அதான் பிரிச்சு எழுதிருப்பாரோ டாடி? ஆ பிரபு இருக்கீங்களா? இங்க ஒரே கலவரம், வீட்டுல ஒரே சண்டை.
ஏய்
ஏய் பட்டு போய் வச்சு போ.
லூசு மாதிரி பண்ணின்னு இருக்குது பட்டு.
பட்டு தான் பட்டு தான். வாங்க சுரேஷ் பிரதர். ஐயோ நிறைய கமெண்ட் ஓடி போச்சு, கோச்சிக்காதீங்க. ஹாய் அக்கா, ஹாய். சலீம், நீங்க எந்த ஊர் சொன்னீங்க? சொல்லிட்டீங்களா? விட்டீங்க, சாப்பிட்டீங்களா? பிரபு என்னமோ கேட்டீங்களா சொல்லுங்க.
ஏய் வா வா.
எங்க வீட்டுல ஒரே ரோட்ல ஏதோ சண்டை போட்டுச்சு குட்டீஸ்ங்க, அதனால இங்க ஒரே ஆமா ஒரு பிஸ்னஸ் இருக்கு சென்னையில பண்ற மாதிரி.
ஏய்.
சரி சொல்லுங்க, என்னது அது? இதுல சொல்ல முடியுமா இல்லைன்னா டிஎம் பண்றீங்களா? டிஎம் மீன்ஸ் my ஆத்துக்காரோட ஐடி கூட இருக்கு, பண்ணுங்க. இல்லை இதுல பண்ணாலும் ஓகே, what ever. நல்லா இருக்கேன். ஸ்ரீவில்லிபுத்தூர். எங்க குட்டீஸ்க்கெல்லாம் பால்கோவா ரொம்ப பிடிக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா சொல்லி வித்துட்டு வருவோம்.